தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளான இன்று தமிழ்நாட்டை காக்கும் உறுதிமொழி எடுத்தல் நிகழ்ச்சி மற்றும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என ஒரே குரலில் பிரகடனம் செய்யும் நிகழ்ச்சி ஆகியன டவுன் இருபத்தி மூன்றாவது வார்டு பாட்டபத்து மாநகராட்சி ஆரம்ப பள்ளி பூத் எண் இருநூத்தி முப்பத்தி ஐந்தில் வைத்து நடைபெற்றது. மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு உறுதிமொழி வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளரும் இருபத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபா சங்கரி பொன்னையா பாண்டியன், திருநெல்வேலி பகுதி திமுக செயலாளர் கோபி என்ற நமச்சிவாயம், அவைத் தலைவர் சிவகாமநாதன், உசேனி ஜெய் கணேஷ் வேலாயுதம், நியாஸ் ராமன், முகேஷ், சுப்புலட்சுமி, இஸ்மாயில், ராமர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். முன்னதாக பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாட்டினை மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன் மற்றும் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளரும் இருபத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபா சங்கரி பொன்னையா பாண்டியன் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
தோரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள
தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருடன் சேர்ந்து
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருடன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சார் என்ற எதிராக நிற்பேன்.
சார் என்ற எதிராக நிற்பேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்குரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என எந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தின்
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என எந்த ஒரு வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.